அடுத்த நிகழ்ச்சிக்கு வருவோம். அடுத்த நிகழ்ச்சி இன்று வைத்திய கலாநிதி ஜே ஜெயமோகன் Australia அவர்கள் தயாரித்து வெளியிட்ட பொய் மான் என்ற குறும்படம் காட்டப்படும். அதன் பின் நடக்கும் இந்த கலந்து கலந்துரையாடலை வைத்திய கலாநிதி ஜெயமோகன் அவர்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். தற்பொழுது பொய் மான் என்ற குறும் குறும்படம் காட்டப்படும்.
இந்த பிள்ளைகள் ரெண்டு என்னென்னா ஒரு அருமையான படம், அருமையாக எடுத்திருக்கிறார் அவர். ஜெகன் ஜெயமோகன் தான் அது மெயின் கேரக்டராக இருக்கிறார். இல்லை, முதல் கண்டுபிடிக்கையில் இப்போ இந்த போக போக தெரிஞ்சிட்டு அவற்றை வாய்ஸும் வரும். நல்லா செய்திருக்கணும். இது எங்கட ஸ்ரீலங்கா நாக்கள் எடுத்ததுன்னு பார்க்கல அருமையான படமாக தெரியுது. முடிவு பேர்ந்து தான் தெரிய வரும், நல்ல முடிவாக இருக்கும். அருமையான படம். நம் ரெண்டு பேர் கையெழுத்திருக்கணும். தமயந்தி மாஸ்டர், நீங்கள் பேசுங்க. அன்மியூட் பண்ணுங்கம்மா, அன்மியூட் பண்ணுங்க. நான் உங்களை ஹோஸ்ட் தாரேன், ஹோஸ்ட் தாரேன்.
ஓகே, சாரி. வணக்கம் எல்லோருக்கும். நான் அருந்ததி மாஸ்டர் சொன்ன மாதிரி நல்ல படமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கின்றேன். நடுக்கடலில் தத்தளிக்கும் எம் சகோதரர்கள் அவலக்குரல் கேட்டு கலங்கினேன். டிமென்ஷியா பற்றி கூறியது நன்மை பயக்கும் எங்கள் எங்கள் மக்களுக்கு என்று நான் கூறுகின்றேன். பணம் அதிகமானால் பிள்ளைகளுக்கு கூட பிரச்சனை வரும் என்பதையும் உணர்த்தி இருக்கின்றார். அந்த ரெண்டு பேரும் உயில் எழுதுறதை பற்றி கதைச்சு கொண்டிருக்கின்றோம். மற்றது வந்து வயது போன காலம் என்றாலும் அவர் ஒரு பேங்க் மேனேஜராயோ சிஇஓவாயோ இருந்தவர் என்றபடியால் அவர் மதிக்கப்பட்டவர், மதிப்பை ஏற்று கணிக்கப்பட்டவர் என்றபடியால் அவர் வயது போன காலத்திலேயும் அந்த மதிப்பை நாங்கள் அவருக்கு கொடுக்க வேண்டும். இல்லை அவருக்கு டிப்ரெஷன் வந்துடும். நாங்கள் சும்மா ஆள் மாதிரி ட்ரீட் பண்ணக்கூடாது. மற்றது வந்து கேர் பற்றி கணக்க சொல்லலாம், ஆனால் நேரம் போதாமையால் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி தமா மாஸ்டர். ஏனென்றால் என்னென்றால் வாழ்க்கையில நடக்கிறதை தான் அந்த படம் எங்களுக்கு காட்டி கொண்டிருக்கிறது. பொழுது காந்தி மாஸ்டர், நீங்கள் அன்மியூட் பண்ணிட்டு பேசலாம்.
அன்மியூட் பண்ணிட்டேன் டீச்சர்.
உங்களோட video வேற அதான்.
ஆ சரி சரி சரி.
ஓகே.
எனக்கு என்னன்னா இந்த படத்தை பார்க்கல இப்ப தமா சொன்ன மாதிரி எங்களோட ஆர்வ முதல் பிட் நல்லா இருந்தது. மற்றது அந்த மகண்ட அட்டிடியூட் வந்து ஸ்டார்டிங்ல அந்த ரெட் காரை கொண்டே வெளியில தூரத்தை விடுன்னு தங்களோட தங்களோட இதை வந்து தங்களோட ஸ்டேட்டஸை மெயின்டைன் பண்ணணும், நீ இதுல விடக்கூடாதுன்னு சொன்னதும், ஆனா அந்த பிள்ளைக்கு அன்பு என்ற பேரை கொடுத்ததும் ஒரு நல்ல நல்ல கருத்து. மற்றது அவர் அன்பை பற்றி கேட்டுட்டு நீ யார் மகன் என்று கேட்கல, அவர் டிமென்ஷியா மாதிரி ஆக்ட் பண்ற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஏனெண்டா அவர் சொல்றாரு என்ன குவாக் குவாக் பார்க்கல நீ மனுஷர் நடிக்கிற படம் பார்க்க இல்லையோன்னு கேட்டதெல்லாம் அவருக்கு அந்த மனுஷரோட தான் பிளங்கே இல்லை என்ற ஒரு ஒரு எண்ணத்தை உருவாக்கின மாதிரி இருந்தது. இப்ப வந்து அவர் அவராதான் மணிக்கூடு கொடுத்தவர். ஆனால் மகனுக்கு அது அது இவர் களவெடுத்த மாதிரி தெரியுது. ஆனா இவர கதையில போய்கொண்டு போய்க்கல அவர் பேரு எல்லாம் அன்பு செல்வன் என்று சொல்றார். அப்ப அவருக்கு மறதி இருந்தால் அந்த அன்பு செல்வன் சொல்லி இருக்க மாட்டார். அது மட்டும் இல்ல, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை, ஆஹ் மறதியை போல் மருந்தில்லை, இதுகள் எல்லாம் ஒரு டிமென்ஷியா ஆளுக்கு எனக்கு தெரியல அவர் இவ்வளவு தூரத்துல உண்மையான டிமென்ஷியாவா இருக்கிறார். அந்த மகள் வந்து எப்ப காசு வரும், எப்ப இதன்ற எப்ப இவர் இவற்றிலிருந்து எல்லாத்தையும் எடுக்கலாம் என்ற ஒரு ஆட்டிடியூட் இருக்கிறது. எங்கட சமுதாயத்துல அந்த பிள்ளைகளுக்கு உண்மையான அப்பாண்ட அன்பில்லாமல் இப்படி காட்டுறது உண்மையான நிலையத்தான் அவர் தெரிவிக்கிறார் என்றது விளங்குது. அப்ப இது உண்மையான டிமென்ஷியாவோட சம்பந்தப்பட்டதா இல்லாட்டி இவர் டிமென்ஷியாவாக பிரிட்டன் பண்ணி வீட்டு நிலைய உண்மையா மனைவி செத்தா போலே அவருக்கு தாங்க முடியல. அப்ப அவன் கதையை கேட்க விருப்பம் இல்லை. ஏன்னா அந்த போத்தில எடுத்துக்கொண்டு வான்னு சொல்லிக்கலையும் அந்த நீல போத்தில் இருபத்தொண்டு போட்டது அப்படியெல்லாம் சொல்லிக்கல அவருக்கு எங்க எது எங்க வச்சுக்கிட்டது அதெல்லாம் தெரியுது. அப்ப இது வந்து ஒரு எங்கட சமுதாயத்துல இருக்கிறதை வெளிப்படுத்தி உண்மையான டிமென்ஷியாவோ இல்லைன்றதையும் காட்டி இதில் சொத்துக்கு தான் ஆசைப்படினம்ன்றதையும் காட்டுற மாதிரி தெரியுது. இது எந்த எந்த விளக்கம். நன்றி.
நன்றி நன்றி.
மிச்சத்தையும் பார்ப்போம், பார்த்து நான் என்றாலும் பார்ப்போம்.
அடுத்த அடுத்த வார சனிக்கிழமை பார்ட் டூ மிச்சத்தை நான் போடுறதுக்கு இருக்கிறேன். இப்போதைக்கு டாக்டர் சரஸ் சிவலோனா நீங்க பேசுங்க.
நான் இது ராத்திரி முழு படமும் பார்த்தேன். என்னடா எங்களுக்கு இபியில அனுப்பி இருந்தவர்கள் வலும் திற
ஆ, நீங்க முடிவு சொல்லாதீங்க, முடிவு சொல்லாதீங்க.
ஆ சரி. ஆனா இவ்வளத்துல என்னத்தை சொல்றேன்னா அந்த டிமென்ஷியாவை பற்றி அவர் காட்டினது அன்பாக அந்த தமயந்தி சொன்ன மாதிரி கேரஸை பற்றி சொல்லலாம் என்று அன்பாகவும் ஆதரவாகவும் இருந்தால் அவ்வளவு திறமாக மேனேஜ் பண்ணலாம் என்றதை காட்டுறார். முதலாவது எங்களுடைய இலங்கையில நடந்த இதுகளை காட்டி எங்களுக்கு எல்லாரும் பட்ட கஷ்டங்களையும் காட்டி, மற்றது மகன் அதான் காந்திமதி சொன்ன மாதிரி பிள்ளைகள் நான் இங்கே என்னுடைய வேலையிலும் நான் அதை கண்டிருக்கிறேன். ஒன்றுமே கவனிக்க ஆயினும் பிறகு அவ சா சாகிற நேரம் ஓடி வந்து கவனம் மாதிரி காட்டி தங்களுக்கு அந்த பொருள்களை எப்படி பிரித்தெடுக்கலாம் என்றுதான் கதைப்பினோம். எல்லாரும் இல்லை, எல்லா கனமான பிள்ளைகள் நல்ல அன்பாக எல்லாம் பார்ப்பினோம். ஆனா சில பேர் அப்படித்தான். அதான் அவர் சொல்றார், தன்னுடைய வீட்டுல அன்பில்லை உனக்கு, எனக்கு அன்பு தன் எனக்கு தேவை என்று சொல்றார்.
மற்றது வெறும் பாசிட்டிவான கேரர். அப்ப அந்த அப்படி கேரர்ஸ் இருந்தாலே அவர்களுக்கு பலம் உற்சாகத்தை கொடுக்கும் என்று நான் முழுக்க சொல்ல ரெண்டா நான் முழுக்க படு பார்த்துட்டேன். நான் எங்களுக்கு தேர்ஸ்டே நாங்கள் டிஸ்கஸ் பண்ண போறோம் எங்கட போறதுல. அதுபடியா நான் இனி மேலே சொல்ல விரும்பவில்லை. மெயின்லி அபவுட் டிமென்ஷியா பிறகு அதை எங்களுக்கு காட்ட வேணும் என்று. மற்றது ஒருத்தண்ட ஆட்டிடியூட், மற்றது நல்ல பாட்டுகள், நல்ல இமோஷன்ஸ் நிறைய எல்லாம் இருக்கு அந்த படத்துல.
நன்றி. அடுத்த பாபு மாஸ்டர், நீங்க சொல்லுங்க.
ஆமாம், மன்னிக்கணும், இன்றைக்கு வந்த அந்த நல்ல குவாலிட்டியா இருக்கணும்டாக்காக பவர் பாயிண்ட்ல டவுன்லோட் பண்ணி செய்தபடியே தான் இந்த பிரச்சனை வந்தது. பிக் ஸ்கிரீனை கொண்டுக்குள்ள பிளே பட்டனே தெரியாது ஸ்க்ரீன்ல. அது மாறி மாறி போய் கொண்டதுக்காக மன்னிக்கணும். அடுத்த முறை நாங்கள் நேரடியாக நான் வேறு விதமாக நான் பிளே பண்றதை தண்டிக்கிறேன், அதுக்காக மன்னிப்புங்க. இருந்தாலும் அது தெளிவாக எல்லாரும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். சுருக்கமாக சொல்கின்றேன், ஜெயமோகன் வந்து சரியான ஒரு ஒரு கெட்டிக்காரன், திறமா ஒரு பாலச்சந்தர் மாதிரி ஒரு திருப்பு முனைகளை கொண்ட படங்களை தான் தயாரிப்பார். முந்தியும் பார்த்திருப்பீர்கள், அந்த ஒரு ஓல்ட் லேடி வந்து எப்படி கடைசியா வந்து கையை காட்டி சொல்றா, அவங்க எல்லாம் காதெல்லாம் கேட்க மாட்டது உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். கடைசியா சொன்னேன். அதே மாதிரி இதுவும் ஒரு திருப்பம் இருக்கும். நான் ஊகித்துக் கொண்டிருக்கிறேன் என்ன நடக்கும் என்று சொல்லி, அதை இந்த ஊகத்தை நான் சொல்லவில்லை. பின்பு நாங்கள் அடுத்து படம் முடிந்தவரை கதைப்போம். நன்றி, வணக்கம்.
ஓகே, நாங்கள் சனிக்கிழமை காலமே நைன் தேர்ட்டிக்கு போடுவோம். மற்றது டாக்டர் ஜெகநாதன் நீங்க பேசுங்க.
நானும் அதே தான் முடிவுக்கு வந்தேன். இந்த அங்கிள் ஆக்ட் பண்றது தான் ஜெயமோகன் போடக்குது. குரல் மட்டுமில்லை, அந்த ஆக்சென்ட்லேயே பிடிச்சிட்டேன்.
எஸ் எஸ் அவர்
மற்றது சொல்லுவார்கள், நித்திர ஓடுறவனை ஒழுப்புற சுகம், நித்திர ஓள் மாதிரி ஆக்ட் பண்றவன ஒழுப்புற கஷ்டம். அது மாதிரி if you are pretending to be dementia, you will never be able to discover. உண்மையில டிமென்ஷியா இருந்தால் மைண்டா இருக்கைக்குள்ள you will இடம் you will find out. அது ஒரு பாயிண்ட். இன்னொன்று வந்து அவர் டிப்ரெசிவ் சூடோ டிமென்ஷியான்றது. இப்போ டிமென்ஷியா வார வரைக்கும் நான் அதுவும் எக்ஸ்க்ளூட் பண்ணணும். பர்டிகுலர்லி அவர் வைஃப் இறந்தவரை தான் வந்தபடியா you may be having depressive pseudo டிமென்ஷியான்ற ஒரு ஒரு கண்டிஷனையும் நாங்கள் டயக்னோஸ் பண்ணுறது. அப்போ அது டிப்ரெஷனை ஓவர் கம் பண்ணால் because of the children attitude you must be depressed and you know presenting dement. அப்படி தான் எனக்கு படுகின்றது. நன்றி.
மிகவும் நன்றி. அருமையா இல்லை, இன்றைக்கு சிறப்பாக எல்லாம் நடைபெற்றது. வேறு யாரும் சொல்லியிருந்தா நீங்க சொல்லுங்க. குமாரசாமி பிள்ளை மாஸ்டர், நாங்கள் இப்போ பார்ட் ஒன் தான் போட்டிருக்கோம். இந்த படத்தை பற்றி நீங்க என்ன சொல்றீங்க?
பழமையா ஜெயமோகன் வந்து நடப்பில் உள்ள விஷயங்களை தான் எடுத்து இப்படி படம் மாதிரி போடுறவர். இது உண்மையாக இந்த இன்றைய காலகட்டத்திலே அநேகமான குடும்பங்களில் நடக்கின்றது. என்றால் பணம் வந்த உடனே அன்புக்கு இடமில்லாம போகின்றது. அப்ப அந்த பிள்ளைகள் வளரும் பொழுது அன்பு இல்லாமல் பிள்ளைகள் வளர்கின்றது. இப்ப இந்த இதில் வந்து கட்டத்தில் என்றால் தாய் மகனும் மகளும் தகப்பனின் சொத்தை எப்படி எடுக்கலாம் என்று ஒரே ஒரு குறிக்கோள் தான் இருக்கின்றார்கள். இது சில சமூகங்களில் நடக்கின்றது, நடந்து கொண்டு இருக்கின்றது என்பதைத்தான் அவர் எடுத்து காட்டுகின்றார்.
அப்ப நாங்களும் பொறுத்திருந்து பார்ப்போம் கடைசியாக என்ன மாதிரி முடியுது என்று. ஆனால் இதுல வந்து அவருக்கு டிமென்ஷியா இல்லை என்பதுதான் கணிக்கக்கூடியதாக இருக்கின்றது என்று அவருக்கு சில விஷயங்கள் எல்லாம் தெரிகின்றது. எப்படி இந்த சூழ்நிலையிலிருந்து தப்பலாம் என்பதற்காகத்தான் இந்த நாடகம் அன்றைக்கின்றது. நன்றி.
நன்றி. லிங்கரட்ன மாஸ்டர் என்ன சொல்லி இருக்கிறீங்களா படத்தை பற்றி?
ஆஹ் அவருடைய நல்ல முயற்சியை ஏதோ செய்தியை சொல்ல வருகின்றார் என்று எல்லாருக்கும் விளங்கி விளங்கி இருக்கின்றது. அந்த முடிவை பார்த்தவர்கள் தான் சொல்ல முடியும். அவரிடத்தில் சொல்லுகின்ற மனிதர்கள் இப்போது மனிதர்கள் நடித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். அந்த அனிமல் அந்த அனிமல் அந்த பார்த்துட்டே மனிதர்கள் நடிக்கின்ற படத்தை பார்க்கவில்லை என்பதற்கு எல்லாரும் தான் நடித்துக் கொண்டிருக்கின்றீர்கள், அதைத்தான் நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன் என்கின்ற செய்தியை அவர் தந்திருக்கின்றார்களா நான் நினைக்கின்றேன். உண்மையில இந்த சில நேரங்களில் அந்த ஏழைகள் பணம் இல்லாதவர்களிலே தான் அங்கே ஒரு அன்பு இருக்கிறதை நாங்கள் உணரக்கூடியதாக இருக்கும். என்றால் ஒரு கடைசியில பணமும் ஒரு ஒரு அன்பும் இருந்து ஒரு தந்தையும் இருந்தார், பெற்றோர் இருந்தார், பணம் இல்லாட்டி பெற்றோர் எல்லாரும் ஃபோக்கஸும் பெற்றோர்லாம் இருக்கும். பணம் இருந்தால் ஃபோக்கஸ் எல்லாம் அங்கே மாறிவிடும். அதிகமாக இந்த பணம் அதிக அளவுக்கு அதிகமாக பணம் இருந்தால் இது சகஜமாக ஏற்படும். எனவே இந்த பணத்தை உழைக்கலாம், ஆனால் எப்படி அதை நாங்கள் பாதிக்க வேண்டும் என்பதை உணர்த்துகின்ற படமாக இருக்கலாம் என்றுதான் நான் நினைக்கின்றேன். நன்றி, வாய்ப்புக்கு நன்றி.
சரோஜாதேவி சுந்தரலிங்கம் மாஸ்டர் நீங்க சொல்லுங்க.
எல்லோருக்கும் வணக்கம். அஹ் என்று நாங்கள் பார்த்த இந்த படத்தை அந்த ஒரு பகுதியில் ஒரு முக்கியமான விஷயம், நாங்கள் இப்பொழுது அந்த பிள்ளைகளை அந்த பிள்ளைகள் பணத்திற்கு பெற்ற தகப்பனை பற்றி கவனிக்காமல் எப்பொழுது அந்த சொத்தினை தாங்கள் அடையலாம் என்று நினைக்கிறார்கள், ஆசைப்படுகிறார்கள் என அந்த பிள்ளைகளை குறை சொல்லக்கூடாது. ஏனென்றால் இந்த காலத்திலே, நவீன காலத்திலே, நான் ஒரு கட்டுரை வாசித்தேன். மெரில் லிஞ்ச் என்ற ஒரு அமெரிக்கன் இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனி ஒரு ரிசர்ச் பேப்பர் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருந்தது. தற்கால சமுதாயத்திலே பெற்றோர்கள் வந்து பணம் சேர்ப்பதில் குறியாக இருக்கிறார்கள். தங்களுடைய சமூக அந்தஸ்து கூட வேண்டும், உத்தியோகம், பணம் சம்பாதித்தல் என்பதில் கூட நேரத்தை செலவழிக்கும் பொழுது பிள்ளைகளுக்கு நல்ல பழக்க வழக்கங்களை, வாழ்க்கை வாழ்க்கை வாழ்வியல் தத்துவங்களை அவர்கள் சிறு வயதிலிருந்தே போதிக்க மறக்கிறார்கள் என்று அந்த அமெரிக்கன் பேங்க், இன்வெஸ்ட்மெண்ட் பேங்க் ஒரு ஆர்டிக்கிள் எழுதியிருக்கு. அது குழந்தை வளர்ப்பை பற்றிய ஒன்று. அது அதனால பொருளாதாரம் எப்படி பாதிக்கப்படும் என்றுதான் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கிங் ஆர்டிக்கிள். ஆனால் நான் என்ன சொல்ல வருகின்றேன் என்றால், அந்த அங்கிளும் அவருடைய மனைவியும் பெரிய வீடு கட்டினோம், நல்ல உத்தியோகத்தில் இருக்கிறோம், பணம் காசு சேர்த்திருக்கிறோம், நல்ல விலை உயர்ந்த கார் எல்லாம் வச்சிருக்கிறார். அதில் தான் அவருடைய வாழ்க்கையின் போக்கஸ் போய்கொண்டிருந்ததால அந்த பிள்ளைகளுக்கு நல்ல குட் வேல்யூஸ் படிப்பிக்கப்படவில்லை. அதனால் தான் அந்த பிள்ளைகள் இப்படி இந்த கடைசி காலத்தில் தங்களுடைய பெற்றோருடைய மதிப்பை அறியாத ஒரு நிலையில் இருந்து கொண்டுதான், அறியாமையினால் தான் இந்த சொத்தை பற்றி தான் போக்கஸ் கொடுக்கிறார்கள் என்பதுதான். அதில் ஒரு நன்றாக ஜெயமோகன், டாக்டர் ஜெயமோகன் அதை வெளிப்படுத்துகிறார் என்பது என் மனதுக்கு பட்டது. அதாவது பெற்றோர்கள் எப்படி பிள்ளைகளை வளர்க்க வேண்டும் என்ற ஒரு கருத்தையும் அவர் சமூகத்துக்கு அறிவிக்க விரும்புகின்றார். அது ஒரு பகுதியாக நான் அதை உணர்ந்து கொண்டேன். நன்றி, வணக்கம்.